ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது பைந்தமிழ் TNPSC Academy. இன்னைக்கு நம்ம நிதிக்குழுக்களோட ஷார்ட்கட் தாங்க பார்க்க போகிறோம். 16 நிதிக்குழுக்கள் இருக்குன்னு தெரியும். இந்த நிதிக்குழுக்கள் பற்றி எல்லா எக்ஸாம்லையும் கண்டிப்பாக ஒரு கொஷின் வந்துடுதுங்க. ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபினான்ஸ் கமிஷன், அதாவது நிதிக்குழு, இது வந்து ஒரு கான்ஸ்டியூஷனல் பாடி, அதாவது அரசியலமைப்பில் குறிப்பிடப்பட்டுள்ள ஒரு அமைப்பு. நிதிக்குழுவானது 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை குடியரசுத் தலைவரால் ஆர்டிகல் 280 விதி 220 மூலம் அமைக்கப்படுகிறது. ஓகே, இப்போ இந்த நிதிக்குழுவோட முக்கிய பணி என்னன்னு பார்த்தோம்னா, நிதி வருவாயை மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் நிதி பகிர்வு பண்றது, பங்கிட்டு கொடுக்கறது. நிதிக்குழுல மொத்தம் 5 உறுப்பினர்கள் இருப்பாங்க. ஒரு சேர்மனும் மீதி 4 உறுப்பினர்களும் இருப்பாங்க. இந்த மாதிரி இந்த 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை போடுற நிதிக்குழு அதனுடைய முந்தைய நிதிக்குழு முடியறதுக்கு முன்னாடியே ஒரு 2 ஆண்டுகள் முன்னாடியே போடுவாங்க. ஓகே, இப்போ நம்ம ஷார்ட்கட்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்டோரி மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. யோகி பாபு, சந்தானம், சமந்தா இவங்க 3 பேரும் ஒரு ராஜா கிட்ட போறாங்கங்க. ஃபர்ஸ்ட் யோகி பாபு, ஃபர்ஸ்ட் நிதிக்குழு கேசி நியோகி, இரண்டாவது சந்தானம் அதாவது கே சந்தானம், மூன்றாவது ஏ கே சந்தா அதாவது சமந்தா ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ யோகி பாபு, சந்தானம், சமந்தா. நான்காவது ராஜா கிட்ட போறாங்கங்க, ராஜமன்னார். ஐந்தாவது என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த ராஜாவோட பேர் மகாவீரர் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ மகாவீரர் தியாகி. ஆறாவது கே பிரம்மானந்த ரெட்டி. ரெட்டியை வந்து ரொட்டி ஞாபகம் வச்சுக்கலாம். ராஜா கிட்ட ரொட்டி கேட்குறாங்க, ஆனா ராஜா வந்து சேலட் தான் தராரு. ஏழாவது JM salad. எட்டாவது அங்க ஒரு திவான் வராருன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, YB Chavan. சவானுக்கு பதிலாக திவான்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஒன்பதாவது NKP Salve, அதாவது அந்த திவானுக்கு வந்து சால்வை போட்டு ராஜா வரவேற்கிறாருங்க. அப்போ இவங்க 3 பேரும் என்ன பண்றாங்க, ரொட்டி தராததுனால பந்த் பண்றாங்க. அப்ப 10வது கேசி பந்த். 11வது ரோங்க, ரோன் ஞாபகம் வச்சுக்கோங்க, AM Khusro, அதாவது ராஜா ரோல நிக்க சொல்றாரு இவங்களை. 12வது ராஜா தாங்க, ராஜா சி ரங்கராஜன். 13வது கேக்குறாரு, அதாவது கேல்கார் அப்படிங்கிறத கேக்குறாருன்னு ஞாபகம் வச்சுக்கலாம், டாக்டர் விஜய் எல் கேல்கார். ரொட்டி வேணுங்கிறவங்கெல்லாம் சிங் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு. 14வது ரெட்டி தான், ஆனா இங்க YV Reddy வருவாரு. 15வதுல சிங் பண்ணுங்கன்னு சொல்றாரு, அதாவது NK Singh. இந்த ஷார்ட்கட் ஸ்டோரியை ஒரு 2-3 டைம் ரிப்பீட் பண்ணி கேளுங்க, கண்டிப்பா உங்களுக்கு ஞாபகம் வந்துருங்க. ஓகே, thank you. இந்த ஷார்ட்கட் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.